ஆயுஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த ஸ்க்ரீனில் லாஸ்ட் லைன் படிச்சுட்டு இந்த வீடியோவை பார்க்கலாம். 2800 ப்ளஸ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஆசிரியர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத ஒரு வழக்கு. 2% பிடி ரெக்ரூட்மெண்ட் பை ட்ரான்ஸ்ஃபர் அமைச்சு பணியாளர்கள் தொடர்ந்த வழக்கு மீதான ஆணை மற்றும் வழிகாட்டுதல், ஆர்டர் அண்ட் Direction மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பணி செய்து கொண்டிருக்கும் Typist. இப்போ Typist ஏன் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வராங்க அப்படின்னா, மார்ச் மாதம் 21ஆம் தேதி writ petition number 9011 2022இல் order and Direction கொடுத்தாங்க. பட் அந்த ஆர்டர் அண்ட் டைரக்ஷனில் கொடுத்தாலும் எங்களுக்கு பேரை வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் 9011 2022. இந்த 9011 இந்த கேஸில் டைப்பிஸ்ட்டும் இடம்பெற்றிருக்காங்க. அப்போது தீர்ப்பு வரும்பொழுது, ஆர்டர் Direction வரும்போது அவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கு. ஆனாலும் இதில் மென்ஷன் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க? Superintendent, assistant and junior assistant who are working in Tamil Nadu Ministerial Staff Service தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ என்னென்னா, டைப்பிஸ்ட்டுக்கு பிடி ட்ரான்ஸ்ஃபரில் அலோவ் பண்ணுங்கன்ற மாதிரி தான் வருது. இந்த கேஸ் வந்து இன்னும் டீட்டெயிலாக கேண்டிடேட் பார்க்கணும். இப்போது இந்த வாதத்தின் அடிப்படையில் வரும்போது பார்க்கும்போதே, பிடி அசிஸ்டண்ட்டு ரெக்ரூட்மெண்ட்டில் பார்க்கும்பொழுது டைப்பிஸ்ட்டுக்கு அரசாணையில் எங்கேயுமே இடமில்லை. ஆனால் பிஜி அசிஸ்டண்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு Typist அண்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இப்போ இந்த அரசாணை எண் 14 15 இதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு இப்போதைக்கு நகருது. இது வந்து பிஜி 2% ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா, காலம் அந்த பியில் பாருங்கள், அசிஸ்டண்ட் பார் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி சியில் வரும்போது அசிஸ்டண்ட் அண்டு டைப்பிஸ்ட்டு கொடுக்கலான்றாங்க. Junior assistant and typist, assistant or steno typist, அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆர் Typist. இது வந்து பிஜிக்கான அரசாணை 15. ஆனால் பிடிக்கான அரசாணை எண் 14இல் பார்க்கும் பொழுது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு வார்த்தையே இல்லை. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுன்னு மட்டும்தான் இருக்குது. அதே போல் அசிஸ்டன்ட் மட்டும்தான் இருக்கே தவிர ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் வந்து பிடி ட்ரான்ஸ்ஃபருக்கு வழிவகை இல்லை. அப்போது இந்த நீதிமன்றத்தோட ஆணை வந்து இவ்வளோ நுணுக்கமாக கொடுக்கல, அப்படி தான் இதை பார்க்க முடியும். ப்ரேயரே வந்து அசிஸ்டண்ட்டுக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் சூப்பரண்டன்ட்டுக்கும் மட்டும்தான் கேட்டு வாங்கியிருக்காங்க. இங்கே டைப்பிஸ்ட்டுக்குன்னெல்லாம் வந்து தனியாக வரல. ஆனாலும் இதில் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 9011 பெட்டிஷனில் வழக்கு நீதிமன்ற அவமதி வழக்கு தொடர்ந்து இருக்க டைப்பிஸ்ட்டோட பேர் இருக்குது. அதனால் அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா இதுதான்: நீங்கள் கொடுத்த ஆர்டர் அண்ட் Direction செயல்படுத்தாதவங்க மேலே நீங்கள் பனிஷ் பண்ணுங்கள், டு பனிஷ் த ரெஸ்பாண்டன்ட் அப்படின்றாங்க. அப்போது செலெக்ஷன் லிஸ்ட்டு டீச்சர்ஸை இவங்க ஸ்டே கேட்கல. 50% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு பணி நியமனமோ கலந்தாய்வுக்கோ ஸ்டே கேட்கல. 2% அமைச்சு பணியாளர்களுக்கான பணி நியமனம் கலந்தாய்வுக்கோ ஸ்டே கேட்கல. நீங்கள் கொடுத்த ஆர்டர் முக்கியமாக அதே நீதி அரசர்கிட்டே தான் போயிருக்கு. யார்? ஜஸ்டிஸ் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர் தான் ஆர்டர் Direction கொடுத்தாரு. அவர்கிட்டயே இந்த கண்டெம்ட் பெட்டிஷனை எடுத்துன்னு போய் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஹியரிங் வந்து 28/3/2025இல் ஃபஸ்ட்டு அட்மிஷனில் வந்திருக்கு. அடுத்து வழக்கு விசாரணை வரும்போது இந்த வழக்கை பார்க்கலாம். ஆனால் இது பெரிய அளவில் பாதிப்பில்லாத வழக்கு என்பது 100% சொல்ல முடியும். இறைவன் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லா செயலும் இறைவனால் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் இது அப்படியே விட்டுடலாம். ஒரு விஷயத்தை பதிவு பண்ணோம். சில உண்மைகளை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே பல நேரங்களில் எல்லாருக்கும் நலம் பயக்கும். இதை பற்றி பெருசாக ஆராயாதீங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.